amitsha புத்தகத்தை வெளியிட்டு அதன் பிறகு பேசிய விஷயம்தான் இப்போது ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகள் மனதில் பெரும் தாக்கத்தை உண்டாக்கியிருக்கிறது. முன்னூற்றி எழுபது சட்டப்பிரிவு நீக்கப்பட்ட பிறகு kashmir இல் சட்டம் ஒழுங்கு பொருளாதாரமும் சீரான பாதையில் செல்லத் தொடங்கியது. மேலும் ஜம்மு kashmir சுற்றுலாத்துறையிலும் அசுர வளர்ச்சியை காணத் தொடங்கியது. இதுவரை குண்டு மழைகளையும் அழுகுரல்களையும் கேட்டு வந்த மலைப்பிரதேசத்தில் சந்தோஷத்தையும் சிரிப்பையும் விதைத்திருக்கிறார் amitsha என அம்மாநில மக்கள் புகழத் தொடங்கினர். இதன் அங்கீகாரமாக நடந்து முடிந்த ஜம்மு kashmir சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சியும் பெற முடியாத வாக்கு சதவீதத்தை பாஜக பெற்றிருப்பதும் கவனிக்கத்தக்கது. இப்படி இருக்க Jammu Kashmir and Ladakh through the ages என்ற புத்தகத்தை amitsha சமீபத்தில் வெளியிட்டார். இந்த நிகழ்வில் அவர் பேசிய பேச்சு அனைவரது கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. அவர் பேசியிருப்பதாவது, முன்னூற்றி எழுபது சட்டப்பிரிவுக்கும் பயங்கரவாதத்திற்கும் என்ன தொடர்பு என்று என்னிடம் பலர் கேட்கின்றனர். அது kashmir இல் இருக்கும் இளைஞர்கள் மத்தியில் பிரிவினைவாதத்தை விதைத்தது. கொஞ்சம் கொஞ்சமாக பிரிவினைவாதம் பயங்கரவாதமாக மாறத் தொடங்கியது. எதனால் பிற இஸ்லாமிய நாடுகளுக்கு தீவிரவாதம் பரவவில்லை. kashmir பாகிஸ்தானுடன் எல்லையை பகிர்கிறது என்ற வாதமும் இருக்க, குஜராத், ராஜஸ்தான் மாநிலங்களும் பாகிஸ்தானுடன் எல்லையை பகிர்கிறது. ஆனால் அங்கு பயங்கரவாதம் ஊடுருவவில்லை. முன்னூற்றி எழுபது சட்டம் இந்தியாவிற்கும் kashmir உக்கும் உறவு தற்காலிகமானது என்ற தவறான புரிதலை கொண்டு வந்தது என்று முன்னூற்றி எழுபது சட்டப்பிரிவு kashmir இல் நிலவி வந்த பயங்கரவாதத்திற்கு எவ்வளவு பெரிய ஊக்கத்தை அளித்தது என்பதை கோடிட்டு amitsha பேசினார். தொடர்ந்து பேசியவர், kashmir என்பது கஷ்யப்புகளின் பகுதி என சொல்லப்படுவதும் கஷ்யப்ப முனிவர் பெயரில் இருந்தும் மருவி வந்ததால் இப்பகுதியை kashmir என அழைக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்தியாவின் வளர்ச்சியில் ஜம்மு kashmir சிறந்த பங்களிப்பை வழங்கி இருக்கிறது. kashmir இன் கலாச்சார பெருமையை நாம் நிச்சயம் பறைசாற்றுவோம் என்று பேசினார். தொடர்ந்து அவர் ஹீமிஷ் மாதா மற்றும் சங்கராச்சாரியார் உள்ளிட்டோரை மேற்கோள் காட்டி kashmir உக்கும் இந்திய கலாச்சாரத்திற்கும் இடையே இருக்கும் தொடர்பை பற்றி பேசினார். மேலும் ladak பகுதியில் அழிக்கப்பட்ட கோவில்கள் குறித்தும் அழுத்தமாக பேசினார். அடுத்து kashmir இல் சமஸ்கிருதம் பயன்பாட்டில் இருந்திருப்பதையும் இந்தியாவிற்கும் இப்பகுதிக்கும் இருக்கும் தகர்க்க முடியாத உறவையும் அது காட்டுகிறது எனவும் பேசினார். மேலும் பேசிய அவர், பல நாடுகளில் அரசியல் ரீதியாக எல்லைகள் வரையறுக்கப்படுகிறது. ஆனால் இந்தியாவில் மட்டுமே தனித்துவமாக கலாச்சார ரீதியாக வரையறுக்கப்பட்டாலும் அது கலாச்சார ஒற்றுமையோடு அது உருவாகி இருக்கிறது. கலாச்சார அடையாளங்களில் இந்தியாவின் ஆன்மா அடங்கி இருக்கிறது. kashmir முதல் கன்னியாகுமரி வரை, வங்கம் முதல் குஜராத் வரை கலாச்சாரத்தால் பாரதம் ஒருங்கிணைந்திருக்கிறது என்று பேசினார். மேலும் இறுதியாக ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்த கருத்தாக்கங்களை உள்வாங்கி வரலாற்றை எழுதாமல் இந்தியாவின் கலாச்சார பாரம்பரியத்தை மையப்படுத்த வேண்டும் என வரலாற்று ஆசிரியர்களுக்கு amitsha அறிவுரை வழங்கினார். எவ்வளவு பெரிய சட்டங்களை நீக்கினாலும் கொண்டு வந்தாலும் மக்கள் மனதில் விதைப்பதுதான் நிலையாக இருக்கும். அதனால் ஏற்கனவே ஜம்மு kashmir மக்கள் மத்தியில் இருக்கும் தேசிய உணர்வை மேலும் அதிகப்படுத்த வேண்டும் என்ற அவசியத்தை amitsha உணர்ந்து இப்படிப்பட்ட விழிப்புணர்வை கொண்ட உண்மைகளை உடைத்து பேசி வருகிறார். இது பாராட்டத்தக்கது என தேசிய அரசியலை உற்றுநோக்கும் அரசியல் நோக்கர்களும் கூறி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.